This video sponsor by Buymote e-shopping application. இது ஒரு வகையான ஆன்லைன் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் அப்ளிகேஷனில் grocery items, electronic items, home accessory items எல்லாமே வந்து லெஸ் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து இந்த ஆப்பில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள், ஒரு சூப்பர் மார்க்கெட்டு அல்லது மளிகை கடை, இதில் நம்ம எப்போவுமே டெய்லியும் போய் ஏதாவது ஒரு பொருள் வாங்குவோம். அங்கே கிடைக்கக்கூடிய அந்த எல்லா பொருளுமே இந்த ஆன்லைன் இ ஷாப்பிங் அப்ளிகேஷனில் கிடைக்கும். அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அவல் பாயாசம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பாயாசனாவே ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு இந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்னங்க அவல் பாயாசம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த அவல் பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறமா முந்திரி திராட்சை கொஞ்சமாக ஒரு தாச்சியில் நெய் எடுத்துக்கிட்டு முந்திரி திராட்சை இதை அப்படியே லைட்டாக பெரட்டணும். அது கூடவே வந்து வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கணும். இதையும் சேர்த்து லைட்டாக அப்படியே வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். அது கூடவே ஊற வச்சுருக்க அவலை கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதை லைட்டாக சூடு பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா சூடு பண்ணதுக்கப்புறமா இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சிங்கை வந்து அதில் வந்து சேர்த்து அப்படியே கொதிக்க விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் பால் கொஞ்சமாக சேர்க்குறோம்.
பால் சேர்த்ததுக்கப்புறமா.
லைட்டாக கொதி வந்ததுமே தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் பொடியை கொஞ்சம் சேர்க்குறோம். அதே மாதிரி தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். உப்புங்கிறது தேவையான அளவுக்கு தான் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாயாசம் ரெடி ஆகிரும். சூப்பரான அவல் பாயாசம் ரெடி ஆகிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பாயாசம் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே comment பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching this video. Thank you.